வேலை தொழில் அமையணும்னாலே தொழில்காரகன் சனி பகவான், சனியோட குரு கால பைரவர். இப்போ நான் வந்து நான் என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து நேராக கேட்குறாங்கன்றத விட என் குரு கிட்ட போய் சொல்லிட்டாங்க. என்னுடைய குரு மேலே ஒவ்வொருத்தருக்கும் தன் குரு மேலே வந்து மதிப்பு மரியாதை உண்டு. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் காலபைரவர் மொத்தமாக காலபைரவரா அப்படின்னா அதில் நிறைய காலபைரவர்கள் இருப்பாங்க. அசித்தாங்க காலபைரவர், ருண காலபைரவர், இந்த மாதிரிலாம் நிறைய பைரவர் இருக்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பைரவர் இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வழிபட்டு வரும்போது உங்களுக்கான வேலை தொழில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் ரெடி ஆகிடும். தொழில் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ நல்லா போகல, அப்போ இந்த இடத்துக்கு அந்த நட்சத்திரத்துக்கான பைரவரை தேடி போய் பார்த்துட்டு வரும்போது அவர்களுக்கு வேலை தொழில் செட் ஆகிடும், கிளியர் ஆகிடும். போயிட்டு வந்து நடந்துருக்குது. விநாயகர் மட்டுமே ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒருவர். ஊருக்கு ஒரு விநாயகர். இது வந்து ராகு கேது சம்பந்தப்பட்ட விஷயம். மாரியம்மன் வந்து மாரியம்மன் ஆகட்டும் விநாயகர் ஆகட்டும் ராகு கேது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ராகு கேதுன்னா நம்ம கிரகங்களை எல்லாம் இங்கே பார்க்கக்கூடாது. அஸ்வினி குமாரர்கள் தேவர்களுக்கு மருத்துவம் பார்த்தவர்கள். நிறைய அஸ்வினி ஒரு குடும்பத்தில் இருந்தாலே அங்கே மருத்துவம் வந்துடும். மெடிக்கல் வைக்கலாம், பிஃபார்ம் நர்சிங் இதெல்லாம் படிக்கலாம். ஸோ அப்போ இவர்களுக்கான வேலை தொழில் ரிலீஸ் ஆகணும் போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஞான பைரவரும் அதே போல் த்விஜய கணபதியும் நீங்கள் வழிபட்டு வரலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில வெற்றி வேணும் அப்படின்னாக்கா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப அழகா ஃபைன் டியூன் பண்ணினாலே போதுங்க, மிகப்பெரிய பிரம்மாண்ட உச்சக்கட்ட வெற்றியை நம்மாலும் அடைய முடியும். சரிங்க, ஈஸியா சொல்லிட்டீங்க ஃபைன் டியூன் பண்ணுங்க அப்படின்னு, அதை எப்படிங்க பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த ரகசியத்தை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சரி, எல்லாராலையும் வெற்றி வாழ்க்கை வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய ஆச்சரியக்குறியாக மாற்றி அமைப்பதுதான் நீங்க ஒவ்வொரு கண்டென்ட்லயும் எங்களுக்கு சொல்லக்கூடிய விளக்கங்கள் சார். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எந்த ராசியில பிறந்தவங்க எந்த உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க, விருட்சம் பத்தி சொன்னீங்க, மலர் பத்தி சொன்னீங்க. இப்போ எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க சார்? We are waiting அப்படின்னே சொல்லணும்.
நிச்சயமா மேம். இது வந்து என்னன்னா பாரம்பரியமாக ஒவ்வொரு ஊரிலுமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயிலும் மாரியம்மன் கோயிலும் இருக்கும். இதை நீங்கள் கவனிக்கணும்.
ஆ
ஒவ்வொரு ஊரிலும் ஊரில் ஒவ்வொரு ஊரில் விநாயகர் கோயில் மாரியம்மன் கோயில் இல்லாத ஊர் கிடையாது. இது வந்து அந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடத்தை ஆற்றுல இருந்து ஆத்தங்கரை விநாயகர்னு உண்டு. ஆத்தங்கரை ஆற்றுல குளிச்சுட்டு வந்து விநாயகர் வழிபட்டு போவாங்க. அரச மரத்தடி விநாயகர், வன்னி மரத்தடி விநாயகர், ஊருக்கு ஒரு விநாயகர் உண்டு. விநாயகர் மட்டுமே ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒருவர். ஊருக்கு ஒரு விநாயகர். இது வந்து ராகு கேது சம்பந்தப்பட்ட விஷயம். மாரியம்மன் வந்து மாரியம்மன் ஆகட்டும் விநாயகர் ஆகட்டும் ராகு கேது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ராகு கேதுன்னா நம்ம கிரகங்களை எல்லாம் இங்கே பார்க்கக்கூடாது. ராகு கேதுன்றது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவை பார்க்கணும்.
ஆ
ராகு கேதுன்னா அரச மரத்தடி அடியில் அடிச்சிருக்க அந்த கல்லை பார்க்கலாங்களா, இந்த நாகர் சிலையை பார்க்கலாங்களா?
ஆமா
ராகு கேது ஒரு டாக்டர் ஒரு மருத்துவருடைய காரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளை தான் போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா
நம்மளுடைய டிஎன்ஏ ஆர்என்ஏ நம்ம ஸ்கூல் படிக்கும்போது தெரியல, ஒரு சில சினிமாக்கள் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ பற்றி வந்து அந்த சுருள் வடிவில் இருக்க டிஎன்ஏ வந்துட்டு அதில் காட்டுவாங்க. அப்போ டிஎன்ஏ ஆர்என்ஏன்றதை வந்து தான் ஒவ்வொரு மனிதருடைய உடலிலையும் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். குலதெய்வம் கோயிலில் வந்துட்டு என்னென்னா கடவுள் வேற தெய்வம் வேற. அது குலதெய்வன்றது வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த மூதாதையர்கள் ஏதோ ஒரு இக்கட்டான சூழலில் தன்னுடைய இன்னுயிரை க கொடுத்து நம்ம குலத்தை காப்பாற்றிட்டு போயிருப்பாங்க. அவங்கள வந்துட்டு அந்த இடத்துல புதைச்சி அந்த இடத்துல அஞ்சு கல் ஏழு கல் வச்சு போய் வருஷம் வருஷம் நம்ம வம்சத்தை தழைக்க வச்சிங்களேன்னு சொல்லி கும்பிட்டுட்டு வருவாங்க. தலைமுறை தலைமுறையாக அந்த இடத்துக்கு தான் போயிட்டு வருவாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆகும். நம்மளுடைய உடல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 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 நோய் வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா நம்மளுடைய உடலே அதை சரிப்படுத்தி கொள்ள முயற்சி செய்யும்.
ஆமா
இன்னைக்கு தான் வந்து புதுசு புதுசாக வந்துட்டு இந்த ஆன்டிபயோட்டிக் இதெல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய இப்போ பசுமாட்டுக்கெல்லாம் என்ன போட்டிருக்காங்க, அதுவே கன்று போடுது, காட்டில் இருக்கிற மாடு அதுவே வந்து நார்மல் டெலிவரி தான்.
ஆமா
எங்கே இப்போ மாடுகளுக்கெல்லாம் சிசேரியன் பண்ணிட்டு இருக்காங்க, மனிதர்களுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ என்ன விஷயம்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயம் தான். இதை தான் வந்து அப்படியே மறைச்சிட்டாங்க, நிழல் கிரகம்னு சொல்லிட்டாங்க, மறைவு மறைச்சு வைக்கிறாங்க. அப்போ இதெல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு ஊரில் இருக்கிற விநாயகரும் மாரியம்மனும் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அங்கே இவர்களுக்கு தீர்வு உண்டு, விநாயகர் கோயிலே இவர்களுக்கு தீர்வு உண்டு. இவர்கள் தேடி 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 கோயில்களுக்கு போக வேண்டியதில்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது வேலை தொழில். இன்னைக்கு சொசைட்டியில் வந்து நான் ஜெயிக்கணும்னா வந்து திருடியாக வந்தாலும் சம்பாதிக்க முடியும். ஒரு வேலை செய்யணும், ஒரு தொழில் செய்யணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. சொசைட்டியில் வந்து கௌரவமாக வாழணும். ஒருத்தர் ஏமாற்றி ஒருத்தர் சம்பாதிக்கலாம், அவனுக்கு வந்து ச பொருளாதாரத்தை சம்பாதிச்சா ஊரில் வந்து அவ்வளோ ஒரு அசிங்கமான பெயர்கள் அவ பெயர்கள் தான் இருக்கும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது என்னது? ஒரு வேலை, ஒரு தொழில். சொசைட்டியில் இன்றைக்கி ஒரு பொண்ணு கேட்டு போனாலே மாப்பிள்ளை என்ன ப வேலையில் இருக்கார், என்ன தொழில் செய்கிறார், என்ன வருமானம்.
ஆமா
அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். என்ன விஷயம்னா, ஒன்று, வேலை தொழில் அமையணும்னாலே தொழில்காரகன் சனி பகவான், சனியோட குரு கால பைரவர்.
இப்போ நான் வந்து நான் என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து நேராக கேட்குறாங்கன்றத விட என் குரு கிட்ட போய் சொல்லிட்டாங்க. என்னுடைய குரு மேலே ஒவ்வொருத்தருக்கும் தன் குரு மேலே வந்து மதிப்பு மரியாதை உண்டு. இப்போ குருநாதர் வந்து தம் தம்பி இதை கொஞ்சம் செய்ப்பா அப்படின்னா நான் இம்மீடியட்டாக அதை ஃபர்ஸ்ட் அதை செய்வேன்.
ஆமா,
ஸோ அதனால வந்துட்டு அப்போ சனி பகவானுடைய குரு கால பைரவர். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் காலபைரவர் மொத்தமாக காலபைரவரா அப்படின்னா அதில் நிறைய காலபைரவர்கள் இருப்பாங்க. அசித்தாங்க காலபைரவர், ருண காலபைரவர், இந்த மாதிரிலாம் நிறைய பைரவர் இருக்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பைரவர் இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வழிபட்டு வரும்போது உங்களுக்கான வேலை தொழில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் ரெடி ஆகிடும்.
Super sir.
அதாவது வேலை வந்து நிரந்தரமான வேலை இல்லாமல் மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள் சுற்றிட்டே இருப்பாங்க, வேலையே செட் ஆகலைன்னுவாங்க. தொழில் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ நல்லா போகல. அப்போ இந்த இடத்துக்கு அந்த நட்சத்திரத்துக்கான பைரவரை தேடி போய் பார்த்துட்டு வரும்போது அவர்களுக்கு வேலை தொழில் செட் ஆகிடும், கிளியர் ஆகிடும். போயிட்டு வந்து நடந்துருக்குது. ஒருத்தர் வெளிநாடு போனோம், அவருக்கு வந்து நான் ஒரே ஒரு கோயில் சொல்கிறேன், அது போயிட்டு வாங்க, அஞ்சு வருஷமா முயற்சி பண்ணுறேன் சார், பணம் கட்டியெல்லாம் பணமெல்லாம் போச்சு, போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து அந்த கிளம்பிட்டார் அவர். வெளிநாட்டில் போய் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு எனக்கு, ஏதாவது புது நம்பர் ஏதோ வருதே வெளிநாட்டு நம்பர்னு பார்த்தா, சார் நான் இப்போ வந்துட்டேன் சார் அப்படின்றாரு.
ஓ
ஸோ அதெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து மூலம் வந்து விநாயகர் தான். மூலம் அந்த விஷயத்தை கவனிக்கணும். மூலம் வந்து விநாயகர் தான். ஓம் அந்த ஓ அதாவது விநாயகருடைய அந்த தும்பிக்கை பார்த்தீங்கன்னா ஓம் வடிவில் தான் இருக்கணும். எல்லா கோயிலையும் இப்போ மாற்றி இருப்பாங்க, அது வேற சில சூழல், அது நான் சொல்கிறேன். அப்போ விநாயகர் கோயிலில் வந்துட்டு அந்த ஓம் அப்படின்ற வ வகையில தான் வந்துட்டு அந்த தும்பிக்கையே இருக்கும். அப்போ இந்த மூலம் அப்படின்றது விநாயகர், ரெண்டாவது உங்களுடைய தொழில், இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும்.
ஓ அருமை சார்.
இப்போ நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஞான பைரவர் அப்படின்ற பைரவரை வழிபடணும். அது எங்க இருக்குன்னா பேரூர். பேரூர் தெரியும் இல்லைங்களா?
பேரூர்.
கோயம்புத்தூர் பக்கம் பேரூர், பட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க பேரூர். அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பைரவர் ஞான பைரவர். அதாவது karma வை ஒவ்வொருத்தரோட மனிதர்களுடைய karma வை நிர்ணயிக்கிறதே வந்துட்டு மூன்றே மூன்று கிரகங்கள் தான். சனி கர்மகாரகன்னு பேரு, ராகு கேது தான். நான் ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறேன்னா ஒரு கட்டத்துல சனி யாரு கூட சேர்ந்திருக்காரு, யாரை பார்க்கிறார், ராகு கேது யார் கூட சேர்ந்திருக்காங்க, யா யா அது அந்த நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்குது, அதுதான் இவர்கள் வாழ்க்கை முழுவதுமே நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருக்கு சூரியனோட ராகு இருக்குன்னா அது பாதிக்கப்பட்டுருச்சு. ராகு கேது எந்த கிரகத்தோட சேருதோ, சனி எந்த கிரகத்தோட சேருதோ, சனி பகவான் எந்த கிரகத்தை பார்க்குதோ அதோடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்பட்டுருச்சு. அப்போ இவ அந்த கிரகம் என்ன செய்யும்னா தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கணும், பலப்படுத்திக்கணும். அப்போ அந்த கிரகம் என்ன செய்யும்னா அதற்கான தொழிலை இவர்களை ஆட்டோமேட்டிக்கா தேர்ந்தெடுத்து செய்ய வைக்கும். அந்த தொழிலை செஞ்சுதான் இவர்கள் பலப்படுத்திக்கணும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது சனி இது இதுதான் கர்ம கிரகங்கள்னு பேருது. மூன்றே கிரகம் தான் கர்ம கிரகங்கள். அப்ப இதற்கான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பைரவரை தான் நம்ம பிடிச்சாகணும். அப்போ பைரவர் வந்து ஞான பைரவர் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பேரூர்ல இருக்கு.
பேரூர். ஆ
அதே போல கணபதினு பார்த்தீங்கன்னா த்விஜ கணபதி, இத்து வி ஜ த்விஜ கணபதி அப்படின்னு பேர்.
த்விஜ கணபதி.
அந்த த்விஜ கணபதினு நீங்கள் கூகுள் போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னும் போது கமெண்ட்ஸில் நம்ம வந்து கோயில் சொல்லிடலாம். இப்போதைக்கு வந்து பைரவருக்கு மட்டும் கோயில்கள் பார்த்து எழுதி கொடுத்துருக்கோம் நம்ம. த்விஜ கணபதினு பேர் இப்போதைக்கு எழுதி வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கணபதி வந்து இத்து விஜ இத்து வி ஜ த்விஜ கணபதி அப்படின்னு பேர். கால பைரவரில் வந்துட்டு ஞான பைரவர் பேரூர். அஸ்வினி நட்சத்திரர்கள் வழிபடும் பொழுது அவர்களுக்கான எல்லா விஷயமே ரிலீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே விநாயகர் தான், கணபதியை வழிபட்டு பேரூர் பட்டீஸ்வரம் போயிட்டு வாங்க, உங்களுக்கான வேலை தொழில் நிரந்தரமாகும். ரெண்டே ரெண்டு தான் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரெண்டு விஷயம். ஒன்று அரசு அரசியல் மருத்துவம், அரசு வேலை அல்லது மருத்துவ லைன். ரெண்டாவது அப்பா செய்த தொழில் சார்ந்த தொழில். அஸ்வினி நட்சத்திரம்னாலே அரசு வேலை கிடைச்சிரும், இல்லைன்னா மருத்துவ லைனில் இருப்பாங்க. ஏன்னா அஸ்வினி குமாரர்கள் தேவர்களுக்கு மருத்துவம் பார்த்தவர்கள். நிறைய அஸ்வினி ஒரு குடும்பத்தில் இருந்தாலே அங்கே மருத்துவம் வந்துடும். மெடிக்கல் வைக்கலாம், பிஃபார்ம் நர்சிங் இதெல்லாம் படிக்கலாம். ஸோ அப்போ இவர்களுக்கான வேலை தொழில் ரிலீஸ் ஆகணும் போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஞான பைரவரும் அதே போல் த்விஜய கணபதியும் நீங்கள் வழிபட்டு வரலாம். பரணி நட்சத்திரம், பரணி
இன்கேஸ் கணபதி எங்க இருக்காருன்னு, அந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரியலன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க சார், உங்களுக்காகவே அந்த லொகேஷன் எங்க இருக்குங்கிறத சொல்லுவார்.
அவங்க எழுதி வச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கான நட்சத்திரம் அதாவது கணபதி வந்து த்விஜய கணபதினு பேர்.
த்விஜ கணபதி.
அதை நீங்கள் கேட்கும்போது நான் உங்களுக்கு அதை எடுத்து கொடுக்குறேன். அடுத்து பரணி நட்சத்திரம் அப்படின்னும் போது எளிதாக எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய கணபதி தான் சித்தி கணபதி.
சித்திகள்
சித்தி புத்தி கணபதி நிறைய இடத்துல இருக்குது. சித்தி கணபதி பரணி நட்சத்திரத்துக்கான கணபதி. அதே போல் மகாபைரவர், பரணி நட்சத்திரத்துக்கான பைரவர் வந்து மகாபைரவர். அது எங்கே இருக்காருன்னா பெருச்சியூர்.
எங்க இருக்கு சார் அது?
ஊர் எல்லாமே நீங்கள் கூகுள் பண்ணிக்கலாம். பெருச்சியூர் அப்படின்றது கூகுள் போட்டாலே வந்துடும்.
ஓகே,
பெருச்சியூர் அப்படின்றத இப்போதைக்கு டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் வேணும்னா நான் அப்புறமா கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கான பைரவர் மகாபைரவர் அப்படின்னு பேர், பெருச்சியூர் பரணி நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி நிறைய இடத்துல இருப்பார். அப்போ உச்சிஷ்ட கணபதி நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வழிபடலாம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து அண்ணாமலை பைரவர், பைரவர் பேரே வந்து அண்ணாமலை பைரவர். எங்கன்னா திருவண்ணாமலையில்.
திருவண்ணாமலை. ஆ
திருவண்ணாமலை எளிதாக போயிடலாம். திருவண்ணாமலையில் போயிட்டு பைரவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பைரவர்னு அந்த இடத்துல போட்டிருக்கோம். அண்ணாமலை பைரவரை நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது கிருத்திகை நட்சத்திரத்துக்கான வேலை தொழில் தான். ஆக்சுவலாக கிருத்திகை நட்சத்திரம்ல தொழில் தான், சொந்த தொழில் தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேரில் ஏழு பேர் தொழில் தான் செய்வாங்க. மூணு பேர் வேலைக்கு போவாங்க. அந்த மூணு பேரும் வந்து லீடராக இருப்பாங்க. அதாவது டீம் லீடர், மேனேஜர், ஒரு சூப்பர்வைசர், இந்த மாதிரி உயர் பதவியில் தான் இருப்பாங்க. நிறைய யூனிஃபார்ம் சர்வீஸ் வரும். அப்போ கிருத்திகை நட்சத்திரம் வந்துட்டு அண்ணாமலை பைரவர் திருவண்ணாமலையில் பைரவர் வழிபட்டுவாங்க. உச்சிஷ்ட கணபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கான பைரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம ச சிரகண்டீஸ்வரர், பிரம்ம சிரகண்டீஸ்வர பைரவர். அது ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டியூர் அப்படின்ற ஊர்.
ஆ
ஊர் பேர் வந்து கண்டியூர். அது கூகுளில் போட்டுடலாம். அதுக்கும் மேலே முடியலன்னா நான் மாவட்டம் உங்களுக்கு கொடுக்குறேன்.
Okay sir.
கண்டியூர்னு போட்டிங்கன்னா போதும். அதில் வந்து பிரம்ம சிரகண்டீஸ்வரர் ரோகிணி நட்சத்திரத்துக்கான பைரவர். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அங்கே போகும்போது வேலை தொழில் ஆக்டிவேட் ஆகும். ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையானது ஒன்றே ஒன்று தான், வேலை தொழில் முக்கியம். அதுக்காக தான் நம்ம வந்து அதை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதை வந்துட்டு விநாயகர் வழிபட்டு அங்கே போகும்போது வரும். அது உங்களுக்கான விநாயகர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ன கணபதி.
விக்ன கணபதி.
விக்ன கணபதி விக்ன கணபதியும் வந்து நீங்கள் நார்மலாக வந்து விக்ன கணபதினு போட்டிங்கன்னா கோயிலெல்லாம் வந்துடும்.
ஆ
எல்லாமே கூகுள் இல்லாத விஷயமே கிடையாது. அப்படியும் கண்டுபிடிக்க முடியலன்னும் போது நம்ம விக்ன கணபதி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புவீங்க. அட்ரஸ் கேட்டிங்கன்னா நம்ம சொல்லலாம். ஸோ விக்ன கணபதியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரம்ம சிரகண்டீஸ்வரர் அப்படின்னு கண்டியூரில் போயிட்டு நீங்கள் வழிபட்டு வாங்க, உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கான கணபதினு பார்த்தீங்கன்னா சுப்ர கணபதி, சுப்ர கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க.
சுப்ர
சுப்ர கணபதி அந்த கணபதியோட பாடல் ஒன்று கேட்கும்போது இந்த பேர்கள் எல்லாம் வரும். சுப்ர கணபதி, ஏகண்ட கணபதி, மகா கணபதி, இந்த மாதிரிலாம் வரும்.
ஓ
அதில் வந்து சுப்ர கணப சுப்ர கணபதி அப்படின்னு பேர். அது வந்து நீங்கள் சுப்ர கணபதினு டைப் பண்ணாலே வந்துடும், அது பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷத்துக்கான பைரவர் வந்து சேத்திரபால பைரவர். சேத்திரபால பைரவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்திரபாலபுரம். ஊர் பேரே வந்து சேத்திரபாலபுரம். டைப் பண்ணுங்க சேத்திரபாலபுரம்னு பார்த்தீங்கன்னா போதும். அங்கே இருக்கிற சிவன் கோயிலில் சேத்திரபால பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அங்கே போய் நீங்கள் ரெண்டு விளக்கு, எந்த கோயில் போனாலும் ரெண்டு விளக்கு தான் விஷயம். ஸோ ரெண்டு விளக்கு வச்சு வழிபட்டுவாங்க, மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காண்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். மிருகசீர்ஷத்துக்கு அடுத்து திருவாதிரை அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை வந்து ஹேரம்ப கணபதி.
ஹேரம்ப கணபதி.
நல்ல பாடலில் வந்து இந்த பேர்கள் எல்லாம் வரும். ஹேரம்ப கணபதி நீங்கள் டைப் பண்ணலாம், வடமொழி ஹே வரும். ஹேரம்ப கணபதி அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த ஊர் பேர் வந்துடும். அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து வடுக பைரவர். வடுக பைரவர் வந்து வடுகூர், ஊர் பேரே வந்து வடுகூர்.
வடுகு பைரவர். ஆ
வடுகூரில் வடுக பைரவர் வழிபட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு. யாருக்கு? திருவாதிரை நட்சத்திரம் மிகப்பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். கம்பல்சரி வந்து புனர்பூச நட்சத்திரம் நார்மலாகவே வந்து காலபைரவர்னு சொல்லிடுவோம். நேரில் வர்ற கிளைண்ட்டுக்கு தான் இந்த பைரவரை போய் வழிபடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புனர்பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் கம்பல்சரி வந்து பைரவர் தான். அதில் வந்து புனர்பூச நட்சத்திரம் வந்து விஜய பைரவர். எங்கன்னா பழனியில். பழனியில் வந்து விஜய பைரவர். பழனி வந்துட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா கோயிலில் வந்து விஜய பைரவர் அப்படின்னு இருப்பார். விஜய பைரவர் வழிபட்டுவாங்க. புனர்பூச நட்சத்திரக்கான கணபதி வந்து லக்ஷ்மி கணபதி அப்படின்னு பேர். லக்ஷ்மி கணபதி நார்மலாக நிறைய இடத்துல இருக்குது. லக்ஷ்மி கணபதினு போட்டிங்கன்னா போதும், லக்ஷ்மி கணபதியை வழிபட்டுவாங்க. ஸோ பைரவர் வந்து விஜய பைரவர் பழனியில். இது மட்டும் பண்ணி பாருங்கள். புனர்பூச நட்சத்திரம் வந்து நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம். வாழ்க்கையில் வந்து நல்ல ஏற்றம் பெறுவீர்கள்.
அருமை சார். பொதுவாகவே எல்லாருமே வந்து கோவிலுக்கு போறோம், பிள்ளையார் வழிபடுறோம், பைரவர் வழிபடுறோம், எல்லாருமே வழிபடுறோம். ஆனா நம்ம கேட்டது நடக்குதா அப்படிங்கும் போதுதான் ஒரு வந்து மனசுக்குள்ள ஒரு ஒரு கசப்பு வருது இல்லையா, நம்ம கேட்டு கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆனா சரியான ஆலயத்தை தேர்ந்தெடுத்து போய் வழிபட்டால் நிச்சயமாக கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிற வாசகம் வந்து நீங்க ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கு அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துக்கணும் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே ஸ்பெஷலா சொல்றாரு இல்லையா. இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோட்ல நாம எல்லாரும் கேட்டு மகிழலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.